இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் தமிழ் கேள்வி நிறுவனத்தின் நிறுவனர் ஊடகவியலாளர் திருமிகு செந்தில்வேல் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
ஆடு அதுவே அருவால வாயில கவிட்டு வந்து என்னை வெட்டு வெட்டுன்னு குனியுதடா.
Ketta Paiyan Sir இந்த பால்சாமி.
ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வெள்ளத்தப்ப உங்கள் பணிகளை கவனிச்ச ஒரு பையன் சார். அந்த செந்தில்வேல் சார் இப்ப எங்க சார் போனார்?
ஹீரோ சார் எங்க இருக்கீங்க? என்ன ஹீரோ சார் குங்ஃபு ஹாஸ்டல் மாதிரி சவுண்ட் எல்லாம் கொடுத்துட்டு குஞ்சு பொரிச்ச கோழி மாதிரி ஆயிட்டீங்க.
களத்துல உதவி செய்யலைங்க கேக்குறீங்களா?
களத்துக்கே போகலையே.
என்ன சிரிப்பு ராஸ்கல், என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு.
அன்னைக்கு வந்து ஒரு பெரிய நிறுவனம் என் கையில இருந்துச்சு. ஸோ ஒரு மூன்று நாள் வந்து ஒரே போட்ட சட்டை பேண்ட்டு பல்லு வழக்கில் குளிக்கல பாத்ரூம் போல இந்த உதவிகளை கொண்டு போய் சேர்த்தேன். இன்னைக்கு வந்து எனக்கு அவ்வளோ பெரிய நிறுவன வலிமையெல்லாம் இல்லை.
ஏய், இதெல்லாம் ஒரு காரணம். யாராவது மொட்டை அடிச்சுட்டு வந்தா அவன் தலையில தபையெல்லாம் வாசிப்பீங்க. இப்ப நான் வாசிக்கிறேன் பாரு. எந்த மாதிரி
இல்ல, ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இருந்த செந்தில் சார் அவருடைய கட்டமைப்புக்கு உட்பட்டு என்னென்ன முடிஞ்சதோ அதை செஞ்சார்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருக்க செந்தில் சாருக்கு இன்னும் நிறைய செஞ்சிருக்க முடியும்ல.
தொண்டையில ஆபரேஷன், தொண்டையில ஆபரேஷன்.
இந்த முறை அரசின் மூலமாக யார் யாருக்கெல்லாம் உதவி செஞ்சோம் அப்படின்னு நான் ஒரு பட்டியல் போட்டேன்னா அது
ஐயரே, அந்த ஆளு சொல்றது உண்மையா?
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வெள்ளத்துல குரலற்றவரின் குரலா செந்தில் சார் இருந்தார்.
எஸ், அஃப்கோர்ஸ். அது குரலற்றவர்களுக்கு தெரியும், குரலற்றவர்களுக்கு தெரியும்.
சாரி, எனக்கு தெரியாது.
செய்யறதை தாண்டி அவங்களுக்காக பேசுறதுன்னு ஒண்ணு இருக்கும்ல சார். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வெள்ளத்துல மக்கள் அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கும்போது தமிழ் கேள்வி செந்தில் சார் மக்களுக்காக பேசாம அரசு என்னென்ன சொல்லுதுங்கிறதையும் அதோட விளக்கத்தையும் அரசு இதெல்லாம் சரியா செஞ்சிருக்குன்னு முரசொலியில் உங்க கட்டுரை முதற்கொண்டு நான் படிச்சேன் சார்.
எங்கடா ஏன்டா கூட்டாளிங்க உண்மையை சொல்லிட்டு இருக்கானுங்க, நீ ஊரை ஏமாத்திட்டு இருக்கியா?
அரசு இந்த இடத்துல எல்லாம் சரியா இருந்திருக்கு, ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல எங்கெங்கெல்லாம் தப்பு நடந்தது அதோட இதை வந்து ஒப்பிட்டு நம்ம பேசணும் அப்படின்னு சொல்றீங்கல்ல, இதுதான் சரியா இருக்கா அப்படின்னு கேக்குறேன்.
சொல்றா, என்ன நம்ம பேசுவே பேசுறா, ஏதாவது பேசுறா.
ரெண்டாயிரத்தி பதினேழு என்னைக்கு மழை வந்துச்சு? டிசம்பர் ஒன்னாம் தேதி. மூணு நாள் சோறு தண்ணி இல்லாம நான் வந்து எங்க இருந்தேன்? நியூஸ் ஒன் தமிழ் ஆஃபீஸ்ல இருந்தேன்.
இந்த காரி மூஞ்ச கதையெல்லாம் ஒரு காவிய கதை மாதிரி இங்க வந்து சொல்லி அங்க டைமை வேஸ்ட் பண்ணுகிற போட மரியாதையா.
இன்னைக்கும் இன்னைக்கும் நான் களத்துல இருந்தேன். திருப்பி சொல்றேன், இன்னைக்கும் நான் களத்துல இருந்தேன்.
எந்தெந்த இடங்களுக்கெல்லாம் சார் போனீங்க?
ஓஹோ, எனக்கு நிறைய வேலை இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு வலுக்கட்டாயமா முழுக்கிறாங்க.
இன்னைக்கு நான் களத்துல நின்னது அரசின் மூலமாக மரியாதைக்குரிய அமைச்சர் udhayanidhi stalin அவர்களின் மூலமாக அந்த உதவிகளை பெற்று எல்லா இடத்துக்கும் கொண்டு போய் சேர்த்தேன்.
குரலற்றவரின் குரலா மக்களுடைய வலிகளை பதிவு செஞ்சீங்களா சார்? அப்படிங்க
டைரக்டா கேளுங்க, அரசை எதிர்த்து பேசுனீங்க, அதான் கேள்வி.
மக்களோட வலிகளை பதிவு செஞ்சீங்களா?
மக்கள்
எப்படி பேசினாலும் கேட்டு போடுறானே.
மக்களோட வழினா எதுன்னு சொல்லுங்க.
ஐயோ ராமா, என்ன ஏன் இந்த மாதிரி கரிசன பசங்களோட எல்லாம் கூட்டி சேர வைக்கிற? டேய், எனக்கு வெறி வரக்குள்ள இங்க இருந்து போயிடுறேன்.
இப்போ புளியந்தோப்புல வட சென்னையில மக்கள் வந்து நாலு நாளா சாப்பாட்டுக்கு கஷ்டம் செந்தில் சார் வந்து அதை அந்த நேரத்துல பேசியிருப்பாரோன்னு எல்லாரும் எதிர்பார்த்திருக்கும் போது
நான் ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலயுமே ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல நீ ஃபீல்டுல இருந்து கேள்வி கேட்ட, அதான் உங்க கேள்வி.
ரெண்டுமே பண்ணீங்க.
இல்ல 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 மன்னிக்கணும், தப்பு. அதான் சொல்றேன். ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல நான் முழுக்க முழுக்க இந்த வேலையை மட்டும் தான் பார்த்தேன். எந்த வேலை?
அன்பு பாலம் ஒருங்கிணைப்பாளர்
அது மட்டும் தான் நான் பண்ணேன். அது மட்டும் தான் பண்ணேன். என்னுடைய ஊடக விவாதங்களை மூன்று நாள் நாலு நாளா நான் ஊடக விவாதத்தை தெளிவிச்சோம் எத்திக்ஸ்க்காக.
அந்த மாதிரி எல்லாம் இருக்கிற சான்ஸ் இல்லையே.
என்ன எத்திக்ஸ்? எல்லாரும் செத்துக்கிட்டு இருக்கும்போது நாலு பேரை கூட்டு வச்சு நம்ம என்ன செஞ்சுட்டு இருக்க வேண்டாம், அரசியலாக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி இரண்டு அல்லது மூன்று நாட்கள் நினைக்கிறேன் நாங்க விவாதமே நடத்தல.
தம்பி படம் காட்டு.
படமா?
முதல்ல படம் பாருங்க, அப்புறம் எல்லாருமே சேர்ந்து உங்களை குளிப்பாட்டுறோம்.
அப்ப சரி, நீங்க சொன்னா சரி. வாங்க தம்பி வாங்க, வந்து உங்க படத்தை காட்டுங்க. ஏங்க இது என்ன ஆக்ஷன் பிலிமா காமெடி பிலிமா?
Killer film.
ஓஹோ, ஏங்க கில்லர் பிலிமிங்கிறீங்க, கிங்காங்க காட்டுறாங்க.
நீதான்டா அந்த குரங்கு.
நானா?
ஜாஃபர் கான் பேட்டை போன்ற பகுதிகள் பாதிக்கப்பட்டன. அதனுடைய அருகில் இருக்கக்கூடிய எந்தெந்த இடங்களில் நிவாரண
ஆத்தாடி ரொம்ப கொடூரமா பேசிருக்கனே.
நம்ம ஏன்னா சும்மா ஓரலா வந்து புரட்சித்தலைவி அம்மா அவருடைய ஆட்சியில் எல்லா பணிகளும் அப்படி இல்லாம கரெக்டாக சொன்னா மக்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்.
ஐயா இது நான் கிடையாதுயா, யாரோ மாப்பிங் பண்ணிருக்காங்க.
இங்க வா.
நீங்க என்ன கேக்குறீங்கன்னு எனக்கு புரியல.
இல்ல நான் சிம்பிளா கேக்குறேன் சார். மக்களோட மக்களோட வழிகளை பேசுனீங்களா? மக்களுக்காக களத்துல இந்தந்த கஷ்டம் படுறாங்கிறத உங்களுடைய தமிழ் கேள்வி மூலமா நீங்க எடுத்துரைச்சீங்களாங்கிறதான் கேள்வி.
இவனும் ஈக்குவலா மைண்டம் பண்றானே.
முதல்ல பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தேவையான நிவாரணத்தை செஞ்சிருவோம். அதன் பிறகு அரசை நோக்கிய கேள்விகள் அதன் பிறகு வந்துச்சு. இப்பவுமே என்கிட்ட இருக்குது.
ஒரு வாரம் நம்ம பேசுறது இந்த வாரம் போன வாரம்
ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல அப்ப நீங்க இல்ல.
ஐயோ, எந்த ட்ரெண்ட்ல பேசினாலும் எந்த ரூட்ல போனாலும் விடவே மாட்டேங்கிறானே. நான் என்ன பண்ண?
அன்றைக்கு அரசை நோக்கி நீங்கள் கேள்வி எழுப்பினீர்கள், இன்றைக்கு ஏன் எழுப்பலைங்கிறதா உங்க கேள்வினா அதை ஸ்ட்ரைட்டா கேளுங்கிற அதான் உங்க கேள்வியா?
ஆமா.
பாஸ், பசுமாட்டு சாணி எருமாட்டு சாணி ரெண்டையும் கலந்து அடிக்கிறாங்க. வாங்க ஓடிடலாம்.
இப்ப இருக்கிற அரசு மீது உங்களுக்கு விமர்சனம் இல்லவே இல்லையா? அதான கேள்வி. எனக்கு இந்த அரசின் மீது விமர்சனம் இருக்கிறது? ஆமா இருக்கிறது சார்.
வெள்ளத்தை கையாண்ட விதத்துல
வெள்ளத்தை கையாண்ட விதத்துல ஆமா இருக்குது. ஆனா ரெண்டாயிரத்தி பதினைந்தில் ஜெயலலிதா மிகச்சிறப்பாக கையாண்டான்னு சொல்றான்ல சில பேர்.
யாருமே சொல்ல.
ஏயா இன்னைக்கு நீ இப்படி உயிரை வாங்குற? அடிக்கடியா ஒரு மனுஷன் கிராஸ் பண்ணுவேன். ஒரு ஆர்டரா ஃப்ளோவா போய்கிட்டு இருக்கல, கூட கூட பேசினா மறந்துட மாட்டேனா?
சொன்னாங்க சார். அப்படின்னா நீங்க வந்து காதையும் கண்ணையும் திறந்து வச்சுங்க சார்.
எங்க சொல்லியிருக்காங்கன்னு சொல்லுங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு
நீங்க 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 பாருங்க சார், போய் பாருங்க.
ஐயோ என்னால முடியல.
ஜெயலலிதா சிறப்பாக கையாண்டார், இப்ப கையாளங்கிறத பத்தி என்னோட கேள்வி கிடையாது. ஜெயலலிதா அவர்களை ஆட்சியில நடந்த பிரச்சனைகளை குறை சொன்னவங்க இப்ப மறுபடியும் இந்த ஆட்சியிலையும் குறை சொல்றாங்களே, அது பத்தி உங்களுடைய கருத்து?
அதை தான் சொல்லிட்டு இருக்கிறேன், அதை தான் சொல்லிட்டு இருக்கிறேன்.
ஏதோ பேசுறதுக்காக நான் பேசிட்டு இருக்காத, நேரத்தை கடத்தாத, நல்ல விவரமா பேசு.
இதுல அன்னைக்கு எத்தனை பேர் மரணம்?
நீயே சொல்றா.
அபிஷியலா முன்னூறு தாண்டி. இன்னைக்கு எத்தனை பேர் மரணம்?
இருபத்தி நாலு.
இருபத்தி நாலு. இதுக்கான கிரெடிட் அந்த அரசு கொடுக்கலாமா?
அப்பா, பஞ்சாயத்து போர்டுக்கு ஒரு வேலை மிச்சம். ஊர்ல ஒரு சொட்ட நாய் சேர்த்து போச்சுடா.
மரணங்கள் குறைக்கப்பட்டதுல இல்ல இல்ல நான் நான் வரேன் சார், நான் ஒண்ணுன்னா வரேன் சார்.
தண்ணி கூட நிக்காது.
இல்ல நான் ஒண்ணுன்னா வந்துடுறேன் சார்.
ஹலோ, இதுக்கு மேல ஒரு அடி விழுந்துச்சு சேகர் செத்துருவான்.
என்னடா பண்ணுவ? யாருடா சேகர்?
வேற யாரு? நான் தான்.
நான் அந்த இருபத்தி நாலு பேர் செத்தவங்களுக்காக பேசணும்னு நினைக்கிறேன், சாகாத முன்னூத்தி ஐம்பது பேத்துக்காக பேசணும்னு நினைக்கிறீங்களா?
இல்ல இல்ல, இது ரொம்ப அபத்தமா அருவருப்பா இருக்கு தினேஷ் இந்த வார்த்தை.
அப்படிங்களா? ரொம்ப ரொம்ப சாரி சார். அப்படித்தான்டா பேசுவேன், அப்படித்தான் பேசுவேன்.
ஒரு உயிர் போனாலும் தப்பு நான் சொல்றேன்.
ஆமா சார், அப்ப நீங்க குறைஞ்சிருக்குல்லன்னு நீங்க நியாயப்படுத்துற மாதிரி இல்ல அதுக்கு அரசுக்கு கிரெடிட் கொடுக்கணும்னு சொல்றேன்.
இல்ல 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 நான் கிரெடிட் கொடுக்கணும்னு யாரும் இல்ல இல்ல
சார் நீங்க சொன்னீங்க.
கொஞ்சம் பொறு, மிஷின் நிக்கட்டும்.
இதுக்கான கிரெடிட் அந்த அரசு கொடுக்கலாமா?
ஏன் இப்படி வளர்ற? கோயிலுக்கு போனோமா ஊருக்கு புறப்பட்டோமான்னு இருக்கணும். அடுத்தவனுக்கு அட்வைஸ் எல்லாம் பண்ணக்கூடாது.
புதிய தலைமுறை அலுவலகம் தண்ணியில முங்கிச்சு.
ஆமா, ஜெயலலிதா அவர்களின் தவறு.
யாருடைய தப்பு? இன்னைக்கு புதிய தலைமுறை அலுவலகம் முங்கல இல்ல, இதுக்கு இந்த கிரெடிட்டை யார் கொடுக்கலாம்னு மட்டுமா சொல்லுங்க.
என்னடா முட்டாத்தனமா பேசிக்கிட்டு இருக்க, முட்டா பயல.
போன ரோட்ல அடிச்சிட்டு வரல இல்ல, போனங்கள் ரெண்டாயிரத்தி பதினேழு ரோட்ல அடிச்சிட்டு வந்து.
இதுதான் அளவீடான்னு தெரியல.
இல்ல நான் முடிச்சிடுறேன். நான் ஒண்ணு சரி, நான் இப்படி வரேன், இப்படி வரேன்.
தலைமுறை பொணங்கள் ரோட்ல அடிச்சிட்டு வரது அளவீடான்னு தெரியல சார்.
நானும் பழிக்காத மாதிரியே எவ்வளவு நேரம் அடிக்கிறது. டேய், என்னை பார்த்தா உனக்கு பாவமா இல்லையாடா? விட்டுடா விட்டுடா.
இருபத்தி நான்கு பேர் மரணம் நீங்க சொன்னீங்க இல்லையா? இந்த இருபத்தி நான்கு பேர் மரணத்திற்கு இந்த அரசு முழுமையாக பொறுப்பேற்க வேண்டும். முதல்ல விமர்சனத்தை வச்சிருவோம். உங்க திருப்திக்கு. நீங்க உங்க திருப்திக்கு தான்.
ஏன் திருப்தி?
நீங்க நீங்க வர மாட்டேங்கிறீங்க. இல்ல உங்க திருப்தி.
நீங்க
இன்னைக்கு உன்னை செம பெரட்டு பெரட்டா விட மாட்டேன். டேய் இருடா. எங்க சொன்ன கேளுங்க.
நீங்க என்ன வந்து திமுக ஆதரவாளர் என்று முத்திரை குத்த முயற்சிக்கின்ற பொழுது நான் என்ன செய்வேன்? என்னெல்லாம் சொல்றதா இருந்தா திமுக சொம்புன்னு சொல்லாத, திமுக அண்டா, திமுக அண்டா, திமுக அண்டான்னு சொல்லு. போ.
நான் வந்து ஒரே ஒரு டவுட் தான் உங்ககிட்ட.
சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே, கேளுங்க கேளுங்க.
சோறு திங்க வேற எதுவும்.
இப்போ அடுத்தது அரசு செஞ்சதை பேசணும்ல. இந்த அரசு எந்த நடவடிக்கைகளும் எடுக்காமல் இருந்திருந்தால் இழப்பு, பொருளாதார இழப்பு, உயிரிழப்பு எல்லாமே இன்னும் பன்மடங்காக இருந்திருக்குங்கிறது என்னுடைய கருத்து.
இப்படி சோறு திங்கிறதுக்கு எவ்வளவு மானம் கட்டு போய் தெரிய வேண்டியிருக்கு தெரியுமா?
இந்த அரசு திறம்பட பல பணிகளை முடித்த காரணத்தினால் பெருமளவு சேதம் தவிர்க்கப்பட்டுச்சு.
ஐயோ, ஒரு பைத்தியக்கார பைலட் அந்த நாடு மக்களும் மாட்டிக்கிட்டு படுற பாடு. சரி சரி சரி, என்ன ரொம்ப திட்டவும் முடியல.
ஒரு அளவுக்கு மேலே வேணால் வேற ஏதாவது வார்த்தையை பேசி விட்டுருமோன்னு வேற பயமாக இருக்குது.
ஜெயலலிதா அம்மா அன்னைக்கு ரோட்டுக்கு வந்தாங்களா? மக்களை பார்த்தாங்களா? ஜெயலலிதாவுக்கு ஒரு விதமான பார்வை, stalin உக்கு ஒரு விதமான பார்வை.
இல்ல, ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இருந்து ஒரு பாடத்தை கற்றுக்கொண்ட பிறகாகவும் இப்படி ஒண்ணு நடக்குதே, ஒரு சொட்டு தண்ணி கூட நிக்காது
அப்படின்னு யார் சொன்னா? ஒரு சொட்டு தண்ணி கூட நிக்காதுன்னு சொன்னது யார் தெரியுமா?
அமைச்சர் மா சுப்பிரமணியனே பேசினார்.
என்ன பேசிக்கிட்டு இருக்கா? எதுக்கு எடுத்தாலும் எனக்கு முடக்காத.
அமைச்சர் மாசுக்கு முன்னாடி ஒருத்தர் சொன்னார், அவர் யாரு?
எடப்பாடி பழனிசாமி. அவர் ஆட்சியில இருக்கும்போது சொன்னார்.
சொன்னாரு.
அவர் ஆட்சியில இருக்கும்போது சொன்னார்.
சொன்னார்ல. இப்ப தண்ணி தேங்கி எடப்பாடி பழனிசாமி
எங்க கொஞ்சம் திரும்பு
சார், சட்டை கிழிஞ்சிருக்கான் தானே பாக்குறீங்க? நான் தான் சொன்னேன் ரொம்ப தெளிவா இருக்குன்னு, நம்புங்க சார்.
இல்ல சார், நம்ம எல்லாத்துக்கும் வந்து அளவுகோல எடப்பாடி பழனிசாமி ஜெயலலிதா கூட வைக்க கூடாதுல்ல சார்.
நான் என்ன நான் என்ன கேக்குறேன்னா,
திமுக ஆட்சியில தானே சார் நம்ம கேள்வி கேட்க முடியும்.
கடையில இருக்க பல்ப் எல்லாம் கொஞ்சம் ஆஃப் பண்ணுங்கப்பா.
ஏன்டா
இந்த இவ்வளவு பெரிய பல்ப் நீர்
என்னென்ன பண்ணாங்கன்னு சொல்றதுக்கு டிஐபிஆர் இருக்கு.
இல்ல இல்ல,
அதை தாண்டி அவங்களோட கட்சி சேனல் இருக்கு சார். நம்மள மாதிரி பத்திரிகையாளர்கள் நடந்த குறைகளை சொல்லும் போது தான் சார் அவங்க அதை சரி பண்ண சரியா இருக்கும்.
அழுவுறான்.
ஏய் அழுவலடா.
அது அழுவலையா? கண்ணீர் ஒழி பேண்ட்டுக்குள்ள போயினுக்குது, அழுவல.
நடந்ததை பாராட்டுவோம், நடக்காததை விமர்சிப்போம். இதான் சார் என் பாயிண்ட்.
நடந்ததை பாராட்டுவதற்கு இல்ல சம்திங் இதெல்லாம் நடந்திருக்கு, இதனால் நடந்து நல்லா நடந்திருக்குன்னு சொல்றதுக்கு டிஐபிஆர்
ஏன் அது இல்ல, எனக்கு புரியவில்லை. அது என்ன சார்? இல்ல இல்ல இல்ல, ஒரு நிமிஷம்.
சேனல்கள் இருக்கு.
No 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 கிடையாது சார். அது அந்த வாதத்தை நான் முரண்படுறேன். இப்போ பத்திரிகையாளர்கள் அப்படிங்கிறவங்க நடந்ததை பாராட்டவே கூடாது.
அப்படி சொல்லல சார்.
எங்க போற?
போகலான்னு பார்த்தா கூட விட மாட்டேங்கிறானே.
வட சென்னையில இருக்கவங்க பாலுக்கும் பிரெட்டுக்கும் கத்திட்டு இருக்கும்போது நம்ம வந்து மத்திய சென்னையில மவுண்ட் ரோட் கிளியர் ஆயிடுச்சு, சென்னையை மீட்ட திமுக போடுறது சரியாங்கிறதா என்னோட கேள்வி.
தப்புன்னு தான் யார் சொன்னா சரின்னு?
என்னன்னா ஏதேதோ பேசுறியா? உன்னை இந்த கோலத்துல பாக்கல நெஞ்செல்லாம் வலிக்குதண்ணா.
அது திமுக இல்ல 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 இல்ல, நான் கேட்டது நீங்க எதுவுமே நடக்கலைங்கிற மாதிரியான டோனுக்கு வந்து
அந்த கிரெடிட் யாருக்கு கேக்குறீங்க? எதுவுமே நடக்கலைன்னு நான் எப்பயுமே சொல்லல. இப்ப மக்கள் பாலுக்கு கஷ்டப்பட்டதையும் பிரெட் பாக்கெட்டுக்கு கஷ்டப்பட்டதையும் சாப்பாட்டுக்கு கஷ்டப்பட்டதையும் தண்ணிக்கு கஷ்டப்பட்டதையும் நாப்கின்க்கு கஷ்டப்பட்டதையும் பேச வேண்டிய தருணம் இந்த தருணம் தானே.
இப்பதான் பேசணும். யார் பேசக்கூடாதுன்னு சொன்னது உங்களை?
இந்த நேரத்துல அரசியல் பண்றீங்களேன்னு கேக்குற கேள்வி இப்பதான் பேசணுங்கிறதுமே வேற வேற இல்லையா?
இல்ல இல்ல
அழக்கூடாது. நீ ஏன் அழுற? நீ தாதாடா டான் கேங் லீடர்.
சார், எங்கெங்கெல்லாம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை தப்பு பண்ணாங்கன்னு நினைக்கிறீங்க?
இது இது இதை கேட்டீங்கன்னா நம்ம பேசலாம் சார். மக்கள் வந்து நிவாரண முகாம்களில் கொண்டு வந்து உட்காத்தி வைக்கப்பட்டாங்க.
முன்னாடியே சார்
டேய் டீசெண்டா போ, கத்தாத கத்தாத, அண்ணன் கத்தனா டேய் இந்திரா ஓடாத, டீசெண்டா போ, காட்டி குடுத்துறாத, ஓடாத, டீசெண்டா போ, காட்டி குடுத்துறாத.